வடகிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையில் எமக்கு வேண்டாத பாதுகாப்பை எமக்கு அளிப்பது சிங்கள இராணுவமே. எமக்கென அல்லது எமது சந்ததிகளுக்கென மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமென்றால் நாம் போராட வேண்டும். ஐநாவினால் வடகிழக்கு மாகாணங்கள் மக்கள் தீர்ப்பிற்கு விடப்பட்டால் மக்களின் மனதில் என்ன உள்ளது என்பதை அறிந்து கொள்ள முடியும். பலர் பொது வேட்பாளரை முன்னிறுத்தினால் தமக்கு வேண்டிய சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியாது போய்விடும் என்று அஞ்சுகின்றார்கள். இலங்கையும் இஸ்ரேலும் இனவழி ஆட்சிகளே என்று கூறினார். எமது காணிகளை சூறையாடுவது சிங்கள சகோதரர்கள் வழிநடத்தும் அரச திணைக்களங்களே. நாங்கள் எங்கள் மண்ணில் பெரும்பான்மையினராக இருந்தும் சிறுபான்மையினராகவே நடத்தப்பட்டு வருகின்றோம். எமது நட்பு தொடங்கும் போது திரு ஸ்ரீதரன் அவர்கள் பிறந்திருக்கவில்லை. சட்ட மாணவர்களாக நாம் அந்த காலத்தில் கொழும்பில் மேதின ஊர்வலங்கள் பலவற்றில் பங்கு பற்றினோம். கனல் பறக்கும் பேச்சுக்களை கேட்டு புலகாங்கிதம் அடைந்தோம். காலம் ஆக ஆக மேதின நிகழ்ச்சிகளுக்குள் அரசியல் வெகுவாக நுழைந்து வருவதை நான் உணரத் தொடங்கினேன். நடந்த உண்மையை கூறுகின்றேனே அல்லாது இதை விமர்சனமாக நான் கூறவில்லை. உண்மையில் இன்றைய நாள் சர்வதேச தொழிலாளர் தினம். தொழிலாளர்களின் கடின உழைப்பை அங்கீகரித்து போற்றும் ஒரு நாள் தான் இந்த தொழிலாளர் தினமான மே தினம் அல்லது மே நாள். தொழிலாளர்களின் ஈடுபாடும் பங்களிப்புமே ஒரு நாட்டை வளமாக வைத்திருக்க உதவுகின்றது. வெவ்வேறு விதமான தொழில்களில் ஈடுபட்டிருக்கும் தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து இன்று விவசாயிகளையும் இதிலே உள்ளடக்கி இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நாம் யாவரும் தொழிலாளர்களே என்று தமது ஒற்றுமையை வலியுறுத்தி மார்தட்ட உதவும் நாள்தான் இந்த மே தினம். உலகளாவிய தொழிலாளர்களை ஒன்று சேர்ப்பதே இந்த மே தின கொண்டாட்டம். எத்தொழில் செய்து வந்தாலும் அத்தொழிலுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் நாள்தான் இந்த மே தினம். இன்றைய தினம் சுமார் 80 உலக நாடுகளில் விடுமுறை நாளாக்கப்பட்டுள்ளது. சுமார் 200 வருடங்களுக்கு முன்னர் அமெரிக்காவில் தொழிலாளர்களுக்கென்று உரிமைகள் எதுவும் இருக்கவில்லை. முக்கியமாக அவர்கள் முகம் கொடுத்த அவலம்தான் கால வரையறையின்றி வேலை செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டமை. அடுத்து அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாதிருந்தமை. 19ஆம் நூற்றாண்டில் அமெரிக்காவில் ஒரு தொழிலாளி நாள்தோறும் 16 மணித்தியாலங்கள் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டியிருந்தது.
அப்படி வேலை செய்த பின்னரும் அவர்களுக்கு கிடைத்ததோ மிக குறைந்த கூலி. அவர்கள் வேலை செய்த ஆலைகளில் மற்றும் தொழிற்சாலைகளில் பாரிய இயந்திரங்கள் இருந்தன. ஆனால் எந்தவித பாதுகாப்பும் அவர்களுக்கு இருக்கவில்லை. ஆபத்தான சூழலிலேயே அவர்கள் வேலை செய்தார்கள். இவ்வாறான சூழலை மாற்ற தொழிலாளர்கள் சேர்ந்து வேலை நிறுத்தங்களில் ஈடுபட்டார்கள். வேலை நிறுத்தங்களினால் அவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டார்கள். பலர் இறந்தார்கள், பலர் பட்டினி கிடந்தார்கள், வேறு சிலர் காயப்பட்டார்கள், உறவினர்களை பறிகொடுத்தார்கள். எனினும் அவர்களின் போராட்டம் ஈட்டில் வெற்றி அளித்தது. அவர்களின் போராட்டங்களால் தான் இன்று தொழிலாளர்கள் வேலை செய்யும் நேரம் 8 மணித்தியாலங்களாக வரையறுக்கப்பட்டுள்ளது. 1884ஆம் ஆண்டில் அமெரிக்க ஒழுங்கமைக்கப்பட்ட வாணிப மற்றும் தொழிற்சங்க இணைப்பானது 8 மணித்தியால வேலை நாளை பிரகடனப்படுத்தியது. 8 மணித்தியால வேலை நாள் நடைமுறைக்கு வந்தது. அத்துடன் மே 1ஆம் தேதி சர்வதேச தொழிலாளர் தினமாக பிரகடனப்படுத்தது. அமெரிக்காவில் தொடங்கிய மே தின கொண்டாட்டம் பல நாடுகளுக்கும் பரவியது. இன்று மே தினம் தொழிலாளர்களால் பல உலக நாடுகளில் கொண்டாடப்படுகின்றது. ஒரு தொழிற்சாலை வெறும் லாபத்திற்காக மட்டும் செயற்படக்கூடாது. அதன் தொழிலாளர்களின் நலனை நிர்வாகம் மனதிற்கெடுத்து அவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற மனோபாவம் இக்காலம் முதல் மேலோங்க தொடங்கியது. அதே நேரம் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தை ஒரு ஆயுதமாக பாவித்து நிர்வாகத்தை அச்சுறுத்த முனையக்கூடாது என்ற கருத்தும் தொழிலாளர்களிடையே பரப்பப்பட்டது. இன்று பொதுவாக பார்ப்பின் தொழில் ஸ்தாபனங்கள், அரசாங்க திணைக்களங்கள் போன்றவை ஓரளவு நிர்வாக தொழிலாளர் நல்லெண்ணத்துடன் சுமூகமாக நடந்து கொண்டிருக்கின்றன. அன்று பாதிக்கப்பட்டிருந்த பாதுகாப்பற்ற நிலையிலும் தமக்காக போராடிய தொழிலாளர் முன்னோடிகளுக்கு இன்றைய தொழிலாளர்கள் நன்றி கூற கடமைப்பட்டவர்கள். இலங்கையில் தொழிற்சங்க நடவடிக்கைகளை தமது தொழிலுக்கு அப்பாலும் எடுத்துச் சென்றவர்களில் என் நண்பர் சௌமியமூர்த்தி தொண்டமானும் ஒருவர். மலையக உறவுகளின் வாக்களிக்கும் உரித்து 1949 பறிக்கப்பட்ட பின்னர் படிப்படியாக தொழிற்சங்க நடவடிக்கைகள் மூலம் அவர்களின் சிவில் உரிமைகளை மீண்டும் பெற்றுக் கொடுக்க திரு தொண்டமான் அவர்கள் உதவினார்கள்.
போராட்டம் இல்லாது நாம் எமது இன்றைய இழிநிலையை மாற்ற முடியாது. எமக்கென அல்லது எமது சந்ததிகளுக்கென மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமென்றால் நாம் போராட வேண்டும். மேதின போராட்டங்கள், தொழிலாளர் போராட்டங்கள் ஆகியன வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு பெரும் உண்மையை உணர்த்தி நிற்கின்றன. அதாவது, போராட்ட மனோநிலையை நாங்கள் கைவிட்டோமானால் இழந்த உரிமைகளை நாம் திரும்பவும் பெற முடியாது என்பதே அது. ஆயுதமேந்தி போராடுவது மட்டும் போராட்டம் என்று நாம் நினைக்கக்கூடாது. போராடும் போது செயல்திறனும் செயல் நுட்பமும் எமக்கு அவசியம். அவ்வாறான ஒரு மனநிலையில்தான் இன்று ஒரு தமிழ் பேசும் பொது வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்க வேண்டும் என்று சொல்லி வருகின்றோம். அதெப்படி என்று நீங்கள் கேட்கக்கூடும். பொது வேட்பாளர் தேர்தலில் நாம் தேர்தலில் வெல்ல போட்டியிடவில்லை. பின் எதற்காக என்று கேட்டால், எமது நிலையை எமது மக்களுக்கும் மற்றையோருக்கும் தெளிவுபடுத்தவும் மக்கள் தீர்ப்பு ஒரு ரெஃபரண்டம் ஒன்றை வடகிழக்கு மாகாணங்களில் பெற ஆவண செய்யவுமே நான் தான் இந்த ஏற்பாட்டை வலியுறுத்தி வருகின்றோம். ஐநாவினால் வடகிழக்கு மாகாணங்கள் மக்கள் தீர்ப்பிற்கு விடப்பட்டால் மக்களின் மனதில் என்ன உள்ளது என்பதை அறிந்து கொள்ள முடியும். முன்னைய தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து போராட்டங்களை முன்னெடுத்து சென்றவாறு தமிழர்களாகிய நாம் எமது வருங்கால சந்ததியினரை மனதில் வைத்து சில போராட்டங்களில் ஈடுபட வேண்டும். வன்முறை தேவையில்லை, பட்டினி கிடக்க அவசியமில்லை. ஆனால் பொது வேட்பாளரை முன்னிறுத்தி எமது தமிழ் பேசும் உறவுகளை ஒன்றிணைத்து எமக்கென உலக அரங்கத்தில் சில நன்மைகளை பெற முயற்சிப்பதே இந்த போராட்டம். அவ்வாறான ஒரு போராட்ட வழிமுறையாகவே தமிழ் பொது வேட்பாளரை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் முன்னிறுத்தும் செயல் அமைகின்றது. தக்க பொது வேட்பாளர் ஒருவரை நாம் முன்னிறுத்தினால் அவர் மும்மொழிகளிலும் எமது வரலாறு பற்றி, எமக்கு இழைக்கப்பட்ட அநியாயங்கள் பற்றி, இன்னல்கள் பற்றி, பாகுபாடுகள் பற்றி உலகுக்கு எடுத்துரைத்து எமது வடகிழக்கு மக்களின் எதிர்பார்ப்புகளை ஐக்கிய நாடுகள் நடத்தக்கூடிய தகுந்த மக்கள் வாக்கெடுப்பின் மூலம் வெளிக்கொண்டு வர முடியும் என்ற கருத்தை நாங்கள் நிலைநாட்ட முடியும். பலர் பொது வேட்பாளரை முன்னிறுத்தினால் தமக்கு வேண்டிய சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியாது போய்விடும் என்று அஞ்சுகின்றார்கள்.
அது தவறு. பொது வேட்பாளருக்கு நாம் எமது முதல் வாக்கை அளித்துவிட்டு இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகளை நாம் விரும்பும் சிங்கள வேட்பாளருக்கு வேண்டுமானால் அளிக்க முடியும். இதன் மூலம் தமிழ் மக்களின் ஒற்றுமை பேணப்படும், எமது எதிர்பார்ப்புகள் உலகறியச் செய்யப்படும், அதே நேரத்தில் எமது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கும் இடமளிக்கப்படும். இவ்வாறு செய்வதால் இனக்கலவரங்கள் வெடிக்க வேண்டிய அவசியம் எதுவும் ஏற்படாது. எவ்வாறு இருப்பினும் இன்றைய ஆபத்தான பொருளாதார சூழலில் கலவரங்கள் ஏதேனும் வெடித்தால் நாட்டின் நிலை அதல பாதாளத்திற்கு தள்ளப்பட்டு விடும் என்பதை எமது அரசு அலுவலர்கள், அரசு தலைவர்கள் அறிந்து வைத்துள்ளார்கள். ஆகவே கலவரங்கள் ஏற்பட விடமாட்டார்கள். பெரும்பான்மையினரின் அதிகார பலத்தினுள் சிக்கப்பட்டு தத்தளிக்கும் வடகிழக்கு தமிழ் பேசும் மக்கள் எமது தொழிலாளர் முன்னோடிகள் முன்னர் போராடியதைப் போல் புது புது போராடும் உத்திகளை கடைபிடித்து எமது தமிழ் பேசும் மக்களின் உரிமைகளை திரும்ப பெற முயற்சிக்க வேண்டும். ஒற்றையாட்சியானது இந்த நாட்டை சிங்கள மக்களுக்காக, சிங்கள மக்களால், பெரும்பான்மை சிங்கள மக்களின் நலன் பேணி நடத்தப்படும் ஒரு ஆட்சியாகும். எவர் ஆட்சிக்கு வந்தாலும் நடக்கப் போவது சிங்கள இனவழி ஆட்சியே. இந்த இனவழி ஆட்சியை ஆங்கிலத்தில் எத்னோக்ரசி என்று கூறுவார்கள். இந்த சொல்லை முதன் முதலில் சுமார் 25 வருடங்களுக்கு முன்னர் பாவித்தவர் இஸ்ரேலிய பேராசிரியர் ஒரேன் இஃப்டச்செல் என்பவர் ஆவர். இன்றும் உயிருடன் இருக்கின்றார். அண்மையில் எமது நில அபகரிப்பு பற்றிய இணைய வழி கருத்தரங்கத்தில் பங்கேற்றிருந்தார். அவர் செய்த ஆராய்ச்சிகளின் பின்னர் ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டார். இலங்கையும் இஸ்ரேலும் இனவழி ஆட்சிகளே என்று கூறினார். இந்நாடுகள் ரெண்டும் எத்னோக்ரசிஸ் என்றார். இந்த நாட்டில் ஜனநாயகம் தழைக்கவில்லை, இனநாயகமே தலை விரித்து ஆடுகின்றது என்று கூறினார். வடகிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையில் எமக்கு வேண்டாத பாதுகாப்பை எமக்கு அளிப்பது சிங்கள இராணுவமே. எமது காணிகளை சூறையாடுவது சிங்கள சகோதரர்கள் வழிநடத்தும் அரச திணைக்களங்களே. எமது தாய்மண்ணில் பௌத்த சின்னங்களை அமைப்பதும் சிங்கள பௌத்த பிக்குகளே. சிங்களவர்களால் சிங்களவர்க்கென்று சிங்களவர் மத்தியில் இருந்து நடாத்தப்படும் ஒரு இனவழி ஆட்சியே எமது ஒற்றையாட்சி. தமக்கு ஒற்றையாட்சி வேண்டுமென்று திரு DS Senanayake, Oliver Gunathilaka போன்றவர்கள் சதி செய்து பெற்ற அரசாங்க முறையே இந்த ஒற்றையாட்சி அரசாங்க முறை. இதன் மூலம் 2 மாகாணங்களில் 3000 வருடங்களுக்கு மேலாக பெரும்பான்மையினராக இருந்து வந்த தமிழ் பேசும் மக்கள் சிங்களம் பேசும் 7 மாகாணங்களுடன் சேர்க்கப்பட்டு 9 மாகாணங்களில் நாம் சிறுபான்மையினராக்கப்பட்டோம். நாங்கள் எங்கள் மண்ணில் பெரும்பான்மையினராக இருந்தும் சிறுபான்மையினராகவே நடத்தப்பட்டு வருகின்றோம்.
சட்டப்படி சுயநிர்ணய உரிமை எமக்குண்டு. ஆனால் அதை பற்றி மௌனம் காத்து வருகின்றன தொடர்ந்து வரும் அரசாங்கங்கள். ஆனால் அந்த உரிமையை வடகிழக்கு மாகாண மக்கள் ஒரு வாக்கெடுப்பில் பாவிக்க இடம் தாருங்கள் என்று நாம் அதனை கேட்டால் பயங்கரவாதிகள் என்று அழைக்கின்றார்கள்.